வணக்கம் உறவுகளே. இன்னைக்கு வந்து நைட்டு ஒரு குட்டி மினி விலாக் ஒன்று பார்க்க போகிறோம்.
ம்.
நைட்டு டிஃபன் சாப்பிட்டு படுக்கிறது. எங்களுள்ள டெய்லி ஒரு சண்டை நடக்கும். அது இன்னைக்கு வீடியோ கடைசியில் பாருங்க, அந்த சண்டை வரும். அது டெய்லி நடக்கும், சரியா?
ம்.
இன்னைக்கு நைட்டு நான் அதை காமிக்கேன் பாருங்க. உங்களுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி ஸ்ரீ அரங்கன் ஃபேமிலி சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. இந்த ஆதரவு எங்களுக்கு என்னைக்கும் கொடுத்துக்கிட்டே இருங்க, சரியா?
ம்.
இப்போ இப்போ வந்து சுட்டி மகளுக்கு நான் என்ன பண்றேன், டிஃபன் நைட்டு டிஃபன் என்ன பண்றேன்னா ஒரு ஸ்பெஷல் வாங்கிட்டு வந்தேன். அது கொதிச்சு கொடுத்துருவோம். என்ன வாங்கிட்டு வந்தேன்னா இதோட டெஸ்ட்டுக்காண்டி வாங்கிட்டு வந்தேன். முருங்கைக்கீரை சிறுதானிய பாஸ்தா, மில்லட் பாஸ்தா, முருங்கை முருங்கைக்கீரையில பண்ணினதுன்னு சொல்லி சொன்னாங்க.
ப்ரொமோஷன் இல்ல.
இது ப்ரமோஷன் கிடையாது, சாரி ப்ரமோஷன் கிடையாது. இது எப்படி இருக்கு டேஸ்ட் பண்ணதுக்காண்டி நான் வாங்கிட்டு வந்தேன். அதுதான் இன்னைக்கு போட்டு கொடுப்பேன்.
ஆமா.
யாருக்கு?
எனக்கு வந்து இப்போ எக்ஸாம்.
சுட்டி மகளுக்கு. அவ எக்ஸாம் இதுல ப்ரிப்பேர்ல ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கா. அதனால அவளுக்கு நடிக்கவோ வீடியோ எடுக்கவோ டைம் இல்லை. ஒரு சின்ன ஒரு இது எடுத்து கொடுத்துட்டு போமா அப்படின்னு அதனால வந்தா.
நான் அப்பா எப்ப வெளியே போயிருக்காங்க.
இதை வந்து உப்பு போட்டு கொஞ்சமா தேங்காய் எண்ணெய் ஊற்றி கொதிக்க விட்டு வேக விட்டு ஃபில்டர் பண்ணிக்கிடுவோம். அதுக்கப்புறம் பாஸ்தா சிம்பிளாக தான் பண்ண போறேன். ரொம்ப எல்லாம் ஒன்றும் கிராண்டெல்லாம் ஒன்றும் பண்ணல. அப்புறம் வந்து காலையில அடை தோசை போட்டிருந்தேன். அடை தோசை வேணுங்கிறவங்க, ரெசிபி வேணுங்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்க. நான் ஃபுல் ரெசிபி உங்களுக்கு பண்ணி காமிக்கேன், ஓகேவா? அடை தோசை போட்டிருந்தேன். அதுக்குள்ள மாவு கொஞ்சம் மிச்சம் இருக்கு. நானும் அப்பாவும் சாப்பிட்டுக்கிடுவோம். கொஞ்சம் சாதம் மதியம் வச்ச சாதமும் இருக்கு. புளிக்குழம்பு வச்சிருந்தேன் இன்னைக்கு, அதையும் சாப்பிட்டுக்கிடுவோம், ஓகேவா? அதனால சுட்டி மகளுக்கு மட்டும் பாஸ்டா நாங்களும் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணிக்கிடுவோம், ஒன்றும் இல்லை.
ஓகே. இப்போ ப-
சரி, இப்போ இதை ரெடி பண்ணிட்டு பார்ப்போமா?
ம்.
ம் பாருங்க, சுட்டி மகளுக்கு பாஸ்டா ரெடி ஆயிடுச்சு.
நான் பண்ணதில்ல.
நீ பண்ணதான் சாப்பிட்றா பாருங்க. நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்கு.
டேஸ்ட் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? இது வந்து இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடியது. அதுலேயே வந்து பொடி வச்சுருக்காங்க என்ன, அது நல்லா இருக்கு. நான் பார்க்கறதுக்காண்டி தான் ஒரு பாக்கெட் மட்டும் வாங்கிட்டு வந்தேன்.
நல்லா இருக்கு.
ஓகே, சரி. இப்போ சாப்பிட்ட பிறகு நானும் அப்பாவும் அப்பாவும் இன்னும் தான் சாப்பிடணும். அப்பா வெளியில் போயிருக்காங்க, இன்னும் வரல. அப்பா இன்னும் வரல. அப்பா வந்ததுக்கப்புறம் நாங்கள் சாப்பிட்றத காமிக்கோம், ஓகேவா? இப்போ சுட்டி மகள் சாப்பிட்டு படிக்க கிளம்பட்டோம்.
வணக்கம் உறவுகளே.
அப்பா இப்போ தான் என்ட்ரி கொடுக்காங்க. நாங்கள் ஆரம்பிச்சிட்டோம்.
இப்பதான் ஒரு ஒரு ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போயிட்டு அங்க வந்து சாப்பிட மாட்டேன் நான்.
ஆ ஆமாம்.
அதனால அங்க மொய் செஞ்சுட்டு வந்திருக்கேன். இப்போ
ஏன்னா அது தெளிவாக சொல்லிங்க. சாப்பிட மாட்டேன்னா உறவுகள் ஏதாவது தவறாக நினைக்க போகிறாங்க.
அது என்னன்னா, அது வந்து புப்புனித நீராட்டு விழா.
ஆ ஆ அந்த இதனால
அந்த முப்பது கழிஞ்சா தான் நான் சாப்பிடுவேன். அது நானும் அப்படித்தான்,
அம்மா அப்படிதான்.
அம்மாவும் அப்படித்தான். அதனால அங்க போய் பணம் பண்ணி பணத்தை மொய் பண்ணிட்டு வந்தாச்சு.
ஆமாம்
இப்போ ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு சாப்பிட போறோம் உறவுகளே.
ஆமாம். அதாவது நாங்கள் வந்து அந்த அந்த மஞ்சள் நீராட்டு விழா, அந்த பெரிய பொண்ணானதோ ஒரு குழந்தை பிறந்த வீடோ, இதில் வந்து நாங்கள் முப்பது நாளைக்கு நாங்கள் வந்து சாப்பிட மாட்டோம்.
அதே மாதிரி இறந்தவங்க வீட்லயோ சாப்பிட மாட்டோம்.
முப்பது நாளைக்கு சாப்பிட மாட்டோம்.
அது ஒரு பதினஞ்சு வருஷம் ஆச்சு நம்ம சாப்பிடாம இருக்குங்க.
ஆமா, அது இது இதுல ஏதாவது உங்களுக்கு டவுட்டு ஒரு தவறு இருந்ததுன்னா அதை கொஞ்சம் இது பண்ணிக்கோங்க.
கமெண்ட் பண்ணுங்க, ஒன்றும் தப்பு இல்லை.
ஏன்னா எங்களுடைய நம்பிக்கை எங்களுடைய இது, அதனால நாங்க அப்படி இருக்கோம்.
ஆமா ஆமா,
மத்தவங்கள நாங்க யாரும் எதுவும் சொல்லலை, இதுக்கு எதுவும் தவறா நினைக்க வேண்டாம்.
நினைக்க வேண்டாம். அந்த வீட்டுல விதவிதமா போட்டிருந்தாங்க சாப்பாடெல்லாம்.
ஆமா
நான் பார்த்தே வந்துட்டேன் அவட்ட.
சரி, இப்ப வீட்டுல என்னன்னா அடை தோசை சுட போறேன் உங்களுக்கும் எனக்கும்.
சரி சரி சரி,
மதியம் வச்ச சோறு கொஞ்சம் மிச்சம் இருக்கு. அவ வந்து பாஸ்தா கிண்டி கொடுத்தேன்னு சாப்பிட்டுட்டா.
ரைட்டு ரைட்டு.
முருங்கைக்கீரை பாஸ்தா இருக்கு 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 கொஞ்சம் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணிக்கிடும்.
என்ன கொஞ்சம் இருக்குமா அது? சரி ரைட்டு. அடத்தோசைக்கு என்னது?
அடை தோசைக்கு வந்து பொடி இருக்கு, எள்ளு பொடி இருக்கு, நாட்டு சர்க்கரை இருக்கு, அதை வச்சு சாப்பிட்டுக்கணும்.
ம் சரி சரி, போதும். இந்த பிறகு இந்த சம்பா கோதுமை உப்புமா வைக்கணும்னு.
அது வைக்கல, இது இருக்குல்ல, அதனால அதை வைக்கல, விட்டுட்டேன்.
ரைட்டு, இது வேஸ்ட்.
ஆமா, சாதம் வேற கொஞ்சம் மிஞ்சிருச்சா அதை சாப்பிட்டுக்குறோம் அப்படின்ட்டு விட்டுட்டேன்.
ஆமாம், சரி ரைட்டு ரைட்டு. சரி, சாப்பிடுவோமா இப்போ?
தோசை விடட்டா உங்களுக்கு?
ஆமாம், தோசைடு.
இந்தாங்க,
உறவுகள் எல்லோரும் எங்க வீட்டு சாப்பிட வாங்க.
எல்லோரும் எங்க வீட்டுக்கு சாப்பிட வாங்க.
ஆமா ஆமா,
அப்புறம் வந்து வாங்க, இப்ப என்ன எப்படி நான் பண்றேன்னு பார்ப்போம்.
சாப்பிடலாம் பார்ப்போம் வாங்க. தோசை ரெடி ஆகிட்டு இருக்கா?
இந்தா தோசை சுட்டேன்.
அடை தோசை.
அடை தோசை நான் ஏற்கனவே வீடியோல சொல்லியிருக்கேன்.
ம்
இந்த அடை தோசை ரெசிபி வேணுங்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்க. நான் தனியா ஒரு நாள் அந்த அடை தோசை ரெசிபி நான் போடுறேன். அன்னைக்கு ஸ்பெஷல் ஆஹ் அன்னைக்கு ஸ்பெஷல் வந்து அடை தோசையும் அவியலும் பண்றேன்.
ஒரு நாள் வந்து எப்படி போடணும்னா அடை அவியலோட போடுறோம். ம் அடை அவியல் போடுவோம்.
அடை அவியல் தான் நல்லா இருக்கும்.
உறவுகள் கமெண்ட் பண்ணுங்க, போட்டுருவோம் கண்டிப்பா.
ஆமா, அதை கூடிய சீக்கிரம் போட்டுருவேன்.
ஆமா, சுட்டு வச்சு மொத்தமா கொண்டு வா. என்ன அந்த பாஸ்தாவை காட்டு பார்ப்போம்.
இந்த இருக்கு
இது என்ன வித்தியாசமான பாஸ்தாவா தெரியுது?
முருங்கைக்கீரை பாஸ்தா
முருங்கைக்கீரை எங்க அங்க பறிச்சீங்களா? ம்
கடையில வாங்கினது.
முருங்கை கடையில் எப்பமா முருங்கைக்கீரை வாங்கினோம்?
நான் ஒரு வாங்கிட்டு வந்தேன் அன்னைக்கு உங்கள்ட்ட, உங்களுக்கு உங்களுக்கு தெரியாது, நான் சொல்லல.
சரி
ஒரு இது அம்மா அப்படின்னு கம்பெனி, ஆனா அது ப்ரொமோஷன்லாம் கிடையாது.
ம் சரி.
நான் பார்த்தேன் எப்படி இருக்குன்னு பாப்பறதுக்காண்டி வாங்கிட்டு வந்தேன்.
எந்த கடையிலம்மா?
நம்ம ஸ்டோர்ல
ஸ்டோர்ல வாங்குறா. சரி ரைட். எனக்கு ரெண்டு போதுமே எனக்கு.
ரெண்டு தான் இந்த மாவு அவ்வளவுதான் இருக்கு.
ஆ
காலையில சுட்டு சாப்பிட்டதுக்கு போக மீதி இருக்கு.
ம் பொடி வச்சுக்கலாமா? நாட்டு சக்கரை வைக்கட்டா?
உங்களுக்கு எது பிடிக்குமோ அதை சாப்பிடுங்க.
நாட்டு சர்க்கரையை வச்சுக்கிடுவோமே.
ம்
என்ன காவியா சாப்பிட்டாளா?
காலையில சாப்பிட்டா அவ வந்து பாஸ்தா சாப்பிட்டா.
அவ என்ன சாப்பிட்டா? சரி ரைட்டு.
சரியா?
ஆமா,
அப்புறம் வந்து எங்க வீடியோவுக்கும் எங்க ஷார்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே எங்க வீடியோவுக்கு வந்து நிறைய கமெண்ட் பண்றீங்க. ரொம்ப பெருமை பெருமையா இருக்கு எனக்கு உண்மைக்குமே. வந்து இதே மாதிரி எங்களுக்கு வந்து ஆதரவு கொடுத்துக்கிட்டே இருங்க. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு வர வர, உங்களுக்கு கமெண்ட் வர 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 எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரு எக்ஸைட்டடா இருக்கு. இன்னும் கொஞ்சம் நாங்க வீடியோ போடணும், இன்னும் உங்களுக்கு நல்ல ஒரு பதிவை கொடுக்கணும் அப்படின்னு ஒரு ஆசையா இருக்கு. கமெண்ட் பண்ணிட்டே இருங்க. டவுட்டை கிளியர் பண்றோம், எங்களால் முடிஞ்ச அளவு கிளியர் பண்றோம். அதே போல உறவுகளுக்கு இன்னொரு சர்ப்ரைஸ் ஒண்ணு இருக்கு. அதை நான் ஒரு ரெண்டு நாள்ல சொல்றேன்.
என்ன சர்ப்ரைஸ்?
அது சொல்லிடவா?
சர்ப்ரைஸ்னா சொல்லக்கூடாதோ?
அம்மா
ஆ, அது என்ன சர்ப்ரைஸ்ன்னு சொல்லவா?
சொல்லு.
உறவுகளுக்கு சொல்லிடட்டா?
சொல்ல.
உங்களுக்கே தெரியும், நீங்க வீடியோல பார்த்தாலே தெரியும். நம்ம வந்து ஃபிஃப்டி கே தொட போறோம் சப்ஸ்கிரைபர். நீங்க எல்லாரும் எங்களுக்கு கொடுத்த ஆதரவின் பேர்ல ஐம்பதாயிரத்தை தொட போறோம். அதுக்கு ஒரு சர்ப்ரைஸ், ஒரு ஒரு விலாக் ஒண்ணு போட போறோம். கவனமா இந்த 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 வீக்ல வரலாம், இந்த கம்மிங் வீக்ல வரலாம்.
அது உங்க கையில தான் இருக்கு.
அது உங்க கையில தான் இருக்கு. தொடர்ந்து பாருங்க நம்மளுடைய வீடியோஸ், ஷார்ட்ஸ் எல்லாத்தையும் கவனமா பாருங்க. ஒரு சர்ப்ரைஸ் விலாக் ஒண்ணு வரும். ஓகேவா? விலாக் பாருங்க, அடை தோசை சாப்பிடுறோம். அடை தோசை எனக்கு வந்து புளிக்குழம்பு, வெண்டைக்காய் போட்டு மாங்காய் போட்டு புளிக்குழம்பு வச்சேன் இன்னைக்கு. அது கொஞ்சம் மீதம் இருக்கு. அப்பாவுக்கு வந்து நாட்டு சர்க்கரை. நான் வித்தியாசமா சாப்பிடுவேன். நல்லா இருக்கு புளிக்குழம்பு, நல்லா இருக்கு.
ம்
லாஸ்டா கொஞ்சம் சாதம் இருக்கு, இன்னும் துக்கடா
முறுக்கு இருக்குன்னு
முறுக்கு இருக்கு. துக்கடா ஏற்கனவே பாஸ்டா காமிச்சிட்டேன். நீ படிச்சுட்டு இருந்தெல்லாம் உனக்கு தெரியாது.
இதுல நான் தெரியுறேன், இதுல நான் தெரியுறேன். அப்புறம் துக்குடா.
காவியா, உனக்கு பிடிச்ச சுட்டு அங்க பாரு அப்பா உலகம் சுட்டு.
ம்
இது வந்து துக்கடா, இது நேம் துக்கடா.
ஆ, உருளைக்கிழங்கு சிப்ஸ். ஷாய் துக்குடா இல்ல, இது வேற துக்குடா.
ஏன்
ம்
எல்லாரும் எங்க வீட்டுக்கு சாப்பிட வாங்க, ஓகேவா? நல்லா இருக்கு புளிக்குழம்பு வடை தோசை காம்பினேஷன் நல்லா தான் இருக்கு.
ம் இதோட அவியல் தான் நல்லா இருக்கும். நான்
ஆ, நல்லா இருக்கும்.
அது இதோட
நம்ம ஒரு நாள் போட்டுருவோம். அது அதாவது என்ன
ஆ ஓகே, போட்டோமே இருக்குனே.
ம் அது முன்னாடி போட்டோம், சேனல் ஆரம்பிச்ச புதுசுல போட்டோம்.
போட்டிருக்கோமா?
இப்ப நம்ம உறவுகள் நிறைய பேர் இருக்காங்க, புது உறவுகள் நிறைய பேர் வந்துட்டாங்க. அவங்களுக்காண்டி மறுபடியும் ஒரு தடவை அதை போடுவோம். கமெண்ட் பண்ணுவாங்க நம்மளுக்கு.
ம் ஆ
ஓகேவா?
ம்
புரியுதா?
சரி,
ஓகே, நைட் vlog அவ்வளோதானே? இன்னும் இருக்கா?
சாப்பிட்டு பார்ப்போம்.
அவ்வளோதான்.
ஃபைனல் ஒரு சண்டை ஒண்ணு இருக்குல்ல, அது பார்க்கணும்ல மெயினா, அதுதானே ஹைலைட்டு.
ம் ம் ம்
கடைசி பாருங்க, ஸ்கிப் பண்ணாம கடைசியா ஒண்ணு பாருங்க.
பாருங்க, நல்லா இருக்கும்.
உறவுகளே, சாப்பிட்டாச்சு. இப்போ வந்து நாங்கள் தூங்க போகிறோம். உள்ள வந்து அப்பாவி அப்பாவும் சுட்டி மகளும் உள்ள ரூம்குள்ள போயிட்டாங்க. இப்போ உள்ள வந்து பாருங்க என்ன சண்டை நடக்குன்னு மட்டும் பாருங்க, காமிக்கிறேன்.
நான் தான் என்னப்பா, நான் தான் போய் படுப்பேன் போப்பா.
ஓ, நீ டெய்லி தான் படுக்க, நான் நீ படுத்தா நீ படுப்போம்.
இங்க பாருங்க சண்டையை பாருங்க,
அதெல்லாம் தெரியாது.
சும்மா ஏமா பாருமா, டெய்லி இங்கேயே படுக்காமா, படுக்கலாம் படுக்க மாட்டேங்காமா.
ஏம்மா ஏம்மா, நான் எப்பவுமே நான் தான் படுப்பேன், இன்னைக்கும் நான் தான் படுப்பேம்மா.
ஆமா,
சண்டையை பாருங்க.
என்னடா அலப்புறம், ஒரு நாள் படுக்க முடியாடா இல்லையா?
எப்ப போப்பா, நீ அங்க படுப்பா, நான் ஏசிக்கிறான்னு படுக்கணும்.
அப்ப நான் ஏசி போட மாட்டேன் நான்.
ஆ, ஏசி போடணும்.
பாப்பலாம் போட மாட்டேன்.
ஆ, ஏசி போடணும் போடணும்.
பாரு,
உறவுகளே, எங்க வீட்டுல சின்ன பிள்ளை மாதிரி ரெண்டு பேரும் சண்டை போடுறத பாருங்க. அதாவது இந்த இடத்துல படுக்கிறதுக்கு என்ன
இல்லை ஒரு நாள் அங்க படுக்க விடுற அப்பாவை.
போப்பா.
இந்த ஏசிக்கு நேரா படுக்கிறதுக்கு ரெண்டு பேருக்கும் சண்டை.
ஏ இருபத்தாறு வயல
இருபத்தி நாலுல இருக்கட்டும்பா.
இது
ஏ கரண்ட் பில் ரொம்ப ஆகும்.
இங்க இங்க வெ- வெயிலுக்கு வந்து கோவில்பட்டி ரொம்ப பிடிச்சிருக்கு போல சூரியனுக்கு. சூரியன் கோவில்பட்டியில இருந்து போகவே மாட்டேங்கிறாரு.
அது இன்னொரு
மழை எட்டியும் பார்க்க மாட்டேங்குது. வெக்கையா அடிச்சிட்டு இருக்கு. இருபத்தாறுல வைக்க சொல்றேன்.
இருபதாம் தேதிக்கு மேல வரும்.
அதனால கிளாப் வைக்க சொல்றேன்.
இல்ல குறைச்சி கரண்ட் பில் ரொம்ப வரும்டா.
அதுலயும் அப்பாவி அப்பாவை பாருங்க.
கரண்ட் பில் அதிகமா வரும். வா
நான் கேட்ட
உறவுகளே, யாரு எப்படியும் போறாங்க, ரெண்டு பேரும் சண்டை போட்டு என்ன பண்ணுதாங்க. நான் என் இடத்துல நான் வாட்ட சொகுசா படுத்துருவேன்.
கட்டில்.
நம்மளுக்கு இதுதான் சரியா? அப்பாவி அப்பாவும் அவங்க கீழே கிடந்து
இல்ல அப்பா நீ ஒரு நாள் படுக்கண்டா.
எப்பா வாய்ப்பே இல்லப்பா.
சரி
கீழே கிடந்து ரெண்டு பேரும் உருளட்டும். நம்ம நம்ம இடத்துல படுத்துவோம். ஓகேவா?
சரி உறவுகளே,
சரி உறவுகளே, எங்க வீடியோ பார்த்துட்டே இருக்கீங்க. இதே மாதிரி எங்களுக்கு எங்களுக்கு இதே மாதிரி எங்களுக்கு ஆதரவு கொடுங்க.
நான் நினைச்சதை சாதிச்சு இருபத்தி நாலு வச்சிட்டேன். ம்
லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஸ்ரீ அரங்கன் ஃபேமிலி சப்ஸ்கிரைப் பண்ணி எங்க இன்ஸ்டா பேஜை ஃபாலோ பண்ணுங்க. எந்த டவுட்னாலும் எதுனாலும் எங்களுக்கு கமெண்ட்ல தெரிவிங்க, நாங்க ஏத்துக்கிறோம். எதுவும் இதுல சில வார்த்தைகள் ஏதாவது தவறு இருந்தா மன்னிச்சுக்கோங்க. ஓகேவா?
பாய் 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 பாய்.
பாய் பாய். அடுத்த வீடியோல நல்ல வீடியோல சந்திப்போம்.
thank you, bye.
பாய்.